நீங்கள் ஒரு sugar பேஷண்ட்டாக அடிக்கடி உங்களுக்கு வந்து தலை சுத்தல், வாந்தி, மயக்கம், படபடப்பு இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் ஏற்படுதா? இது வந்து லோ சுகராக கூட இருக்கலாம். இந்த மாதிரி நேரங்களில் நம்ம பிஸ்கெட் சாப்பிடலாமா கூடாதா? இதுக்கான பதிலை இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். Low Sugar, அதாவது ஹைப்போகிளைசிமியான்றது நம்ம உடம்புக்கு தேவைக்கு எவ்வளோ சர்க்கரை இருக்கணுமோ அதோட ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னா வரக்கூடிய ஒரு அறிகுறி. இதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வேகமாக வேலை செய்யக்கூடிய சுகரை வந்து சாப்பிடணும். நிறைய பேர் இதில் பிஸ்கெட்டை ஒரு ஆப்ஷனாக எடுத்து சாப்பிட்றாங்க. இது நல்லதா? பிஸ்கெட்டில் வந்து சர்க்கரை இருந்தாலும் இதில் தேவையில்லாத மைதாவும் இருக்குது. அதே மாதிரி இதில் சுகரும் மைதாவும் கலந்து இருக்கிறதால நீங்கள் சாப்பிட்ட உடனே sugar கூடாமல் ரொம்ப டைம் எடுத்து தான் இது கூடும். அதனால் லோ சுகருக்கு நீங்கள் பிஸ்கெட் சாப்பிட்டா உங்களுக்கு sugar மெதுவாக ரிலீஸ் ஆகிற காரணத்தால் உங்களால் அந்த லோ சுகர்லேருந்து மீண்டு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. இதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, sugar பொடி, குளுக்கோஸ் பவுடர் நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைனா பழ ஜூஸ் ஏதாவது ஒரு அரை கப்பு, இதை நம்ம சாப்பிடும்போது இதில் இருக்கிற sugar வந்து நம்ம உடம்பு வேகமாக எடுத்துக்கும். ஸோ பிஸ்கெட்டுக்கு பதிலாக இதுதான் வந்து லோ சுகருக்கான சரியான தீர்வாக இருக்கும். ஒரு மருத்துவராக நான் உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ் என்னன்னா, sugar பேஷண்ட் ட்ராவல் பண்ணும்போதோ, முத முறையாக sugar மாத்திரை எடுக்கும் போதோ, இல்லை இன்சுலின் முத முறையாக நீங்கள் போடும்போதோ கையில் எப்பயுமே ஒரு குளுக்கோஸ் பொடி வச்சுருங்க, இல்லை ஒரு பழத்தை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் உங்களை லோ சுகர்லேருந்து காப்பாற்றுமே தவிர பிஸ்கெட் கண்டிப்பாக கிடையாது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். தியான் ஹெல்த் கேருடைய யூடியூப் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வியூ பண்ணுங்கள்.